அமிர்தத்தை உங்களுக்கு பங்கிட்டு கொடுக்கின்றேன்
சபாஸ், அப்படி ஆகட்டும்.
அபாட்டி இருந்துட்டு போகுது.
என்று தேவாட்கள் அசுரர்களையும் வருஷ வருஷையாக அமர வைத்தார்.
எதை விட நல்லா இருக்கும்? எதை விட நல்லா இருக்கு? இதோட
ஆமாம்மா,
தேவாட்களுக்கு மட்டும் தேவாமிர்தத்தை பங்கிட்டு கொடுத்தார்.
கொடுக்கின்றார்கள்.
அசுரர்களுக்கு அமுது இல்லை என்று செல்கின்றார்.
அதானம்மா, பார்த்தார்கள் இந்த தெய்வார்கள் சாப்பிடும் போது
எப்படி இருக்கும்?
என்ன?
இந்த அசுர குலங்கள் இந்த தெய்வார்களை பிடித்து அடி அடி என்று அடிக்கின்றார்கள்.
அப்படி.
அப்படி அடிக்கும் போது
நார்மலா எடு, எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
சரி.
மறுபடியும் கண்ணனை நினைத்து புலம்புகின்றார்கள் தெய்வார்கள்.
எப்படி?
கண்ணன் மறுபடி பார்க்கின்றார், இந்த பொல்லாத அசுர
என்ன?
ஃபேன் போட்டா நல்லா இருக்கும்.
குலங்களை அடியோடு அழித்தாக வேண்டும் என்று தன் கையிலே சுழன்று
வேண்டும்.
ஏன் ஃபுல் பிரைட்னஸ்னா இருக்கா?
வருகின்ற சக்கராயுதத்தை எடுத்து
எல்லாருக்கும் நல்லா தான் இருக்கும்.
எடுத்து.
தன்னை வணங்காத அசுர குலங்களை அடியோடு அழித்து வரும்படியாக ஏவுகின்றார்.
மாயவரின் சக்கராயுதமானது அசுரனுடைய தலையை அறுத்த வண்ணமாக வருகின்றது.
சபாஸ்.
அப்படி இருக்கின்ற போது இந்த அசுரர்கள் இந்த சக்கராயுதத்திற்காக பயந்து
ஆமாம்மா, பயந்து
அதெல்லாம் காணாது.
பாதாள உலகிலே சென்று மறைந்தார்.
என்ன என்ன இருக்கு?
சபா.
ஒன் எயிட்டி தான் இருக்கு.
ஆனால் இவர்கள் பாதாள உலகிலே சென்று மறைந்த போதிலும்
ஃபோர் கே
ஆமாம்மா,
என் பெருமாளின் சக்கராயுதமானது
சரி
ஃபோர் கே வேணும்.
அசுரனுடைய தலை அறுத்த வண்ணமாக வருகின்றது.
ஃபோர் கே இல்லை.
சரி.
அப்படி இருக்கின்ற போது இந்த அசுர குலத்திலே இந்த பிரம்மக்கண்ணியானவள், இந்த
ஆமா ஆமாம்மா,
ஃபோர் கே வேணும்ல.
பிரம்மக்கண்ணி அம்மா கர்ப்பமா இருக்கிறாங்க.
யூடியூப்ல என்னோட வீடியோ போய் பாரு.
சரி. அப்போ இவன்
என்ன?
ஃபோர் கே கிடக்கும்.
நினைக்கிறான், என் பெருமானே மாயவா, உலகளந்த பெருமானே, நீதான் என்னை காக்க வேண்டும் என்று சொல்லி தொழுது நிற்கின்றான்.
எப்படி? ஆ. சரி. அப்படி.
அப்படி தொழுது நிற்கும் போது இவளை இந்த சக்கராயுதம்
ஆஹா.
ஃபர்ஸ்ட் பூஜை யாருக்கு?
கொல்லவில்லை.
இல்லை.
ஆனா அந்த காலத்து சொல்லுவாங்க, கும்பிட்ட வரை கொல்லக்கூடாது.
மொத பூஜை யாருக்கு?
கூடாது.
இப்போ எவ்வளவுதான் நகை போட்டிருந்தாலும் ஒரு
மொத பூஜை யாருக்கு?
போட்டிருந்தாலும்.
நாள் அத்துட்டு ஓடுதான்னு வச்சுக்க, வரத்தால விரட்டிட்டு போய் குடிச்சாச்சு.
சரி. பிடிச்சாச்சு.
ஆனா அவன் கும்பிட்டு இருந்தா அவனை உண்மையை செய்யக்கூடாது. அவன் நகையை கொடுத்து சந்தோஷமா போய் வாழ்ந்து காப்பாடு சொல்லி அனுப்பி வச்சிருந்தோம்.
கொடுத்து. நகையும் கொடுத்து.
ஆ,
அம்மா,
ஆ.
நீ அப்படி கொடுத்து அனுப்புவியா?
ஆ என் பொண்டாட்டி போடுறது நகையை முந்தா நாள் ஒருத்தன் பிடிக்கிட்டு போயிட்டான்.
ஆ.
அவ்வளவு நகையை ஐம்பது பவுனு
ஆ.
ம்,
அப்படியே கடத்தி அவன் கையில கொடுத்து கொண்டு வச்சு படைச்சு காட்டி கொடுத்து விட்டேன்ல.
ஆமா.
அவ்வளோ நல்லவங்களா?
ஆமா,
ஆனால் என் பெருமாளின் சக்கராயுத வருகை கண்டு கரங்குப்பி வணங்குகின்றாள் பிரம்மக்கண்ணியானவள்.
சரி. சபா.
அவளை சக்கராயுதமானது விட்டு செல்கின்றது.
ஆமாம்மா, சரி.
இந்த பிரம்மக்கண்ணியானவள் பருவயிற்றிலே வளர்ந்து வரக்கூடிய சிசுவானது கடுகாகி மிளகாகி காண நெல்லிக்காயாகி
ஆஹா, பனங்காயாகி தேங்காயாகி பெரிய பல பழமாகி என்ன
குழந்தை இப்படி பணங்க மாதிரியா வந்துகிட்டு இருக்கோம்.
காத்து வீசைக்கு ஒண்ணுமே இல்லை. காத்து வீசைக்கு ஒண்ணும் இல்லை, புழுங்குது.
குழந்தை சிறுசாகி சிறுசாகி பெருசாகி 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 பெருசா வந்துரும்ல.
சரி, பெரிய பணம் பழம் மாதிரி ஆயிருக்கும்.
ஆ
ஆமா,
பத்தாம் பத்தாயிரம் தான் எப்படியா பெத்து எடுக்க முடியும்?
சந்தோஷம்.
ஜம்முன்னு இருக்கும். யாரும் பத்து எடுக்க முடியாது.
காத்து வீசை தான்.
ஆ,
இப்ப யார் பத்து எடுத்தா பூரா ஆபரேஷன் தானே. ஆமா ஆமா.
ஆபரேஷனா ஆனா இருக்கலாம்.
ஆ சரி.
ஆனால் பிரம்மக்கண்ணியானவள் அழகாகவே ஆண் குழந்தை பெற்றெடுத்தார்.
ஆமாம்மா,
இன்னைக்கு வசந்தி லைசன்ஸ்ல மாட்டிட்டோம்ல.
குழந்தையான ரூபா ரூபான்னு கத்துது.
வீட்டுல பர்சுக்குள்ள லைசன்ஸ் இருக்கு போட்டு அனுப்பிச்சுடலாம்.
பால் மாவு தின்னு வாங்க துட்டு அதுதான்.
நான் பேன்ல கொடுத்து அனுப்பி
ஆ, பிறந்ததோடு தெரிஞ்சிருக்க என்ன?
ஆமா
பான் கார்டு அதுவும் நல்லா வருவேன்.
இப்படி பிரம்மக்கனியானவனுக்கு அழகாகவே ஆண் குழந்தை பிறக்கின்ற போது
சரி.
அவன் சொல்றான் இது பேன் கார்டுல லைசன்ஸ் எடுத்து அனுப்புங்க.
உற்றார் உறவினர்கள் அத்தனை பேர்களும் பார்ப்பதற்கு வர்றாங்க.
ஆமாம்மா.
பார்க்க வரக்கூடிய யாவருக்கும்
பான் கார்டு லைசன்ஸ்
சரி.
என்ன வழங்குகிறார் பாருங்கள்.
யான் தெரியும்.
என் அம்மா வழங்குகின்றார்கள் சபா.
சர்க்கரை வழங்குகின்றார்களா?
ஏன்னா அந்த காலத்துல இனிப்புக்கு பதில் சக்கரை, கருப்பு கட்டி இப்படிதான் கொடுப்பாங்க.
ஆமா,
அப்படி கருப்பு கட்டி சாப்பிட்டுட்டு
சரி.
சரி.
இந்த மக்கள் மன நிறைவோடு அப்படியே சந்தோஷமா பார்த்துட்டு போவாங்க.
அதானே
ஆஹா
ஆ
இப்படி எல்லாருமாகவே குழந்தை பார்த்து சந்தோஷமாக அமர்ந்திருக்கும் போது
நான்
ஆமாம்மா.
பிரம்மக்கணியானவன் பிள்ளைக்கு பெயர் நாம சூட்டுகின்றார்.
சபா.
வல்லமை பொருந்தியவனாக திகழ்வான் வல்லரைக்கன் என்றும், என்னுடைய பெயர் பிரம்மக்கனி என்பதனாலும்
ஆமாம்மா. ஆமா.
ஆஹா,
ராட்சத குலத்தை சேர்ந்ததினாலும் இன்று முதல் பெற்றெடுத்த குழந்தையின் பெயர் பிரம்மராட்சதன், வல்லரைக்கன் பிரம்மராட்சதன் என்று பெயர் நாமம் சூட்டுகின்றார்.
சரி. பெயர் சபாஸ் சூட்டுகின்றார்கள்.
பாலகனோ வளர்ந்து வந்து கொண்டிருக்கின்றான்.
ஆமாம்மா.
வயது ஏழு திகைந்ததை கல்வி கற்க வைத்தார்கள்.
சரி.
அப்படி இருக்கின்ற போது வல்லரக்கனுக்கு பதினாறு வயது திகழ்ந்தது.
ஆ ஆமாம்மா.
நாட்டை மட்டும் சூட்டி வந்தார்கள்.
சபாஸ்.
வல்லரக்கன் என்று செங்கல் பிடித்து ஆட்சி பீடத்திலே அமர்ந்தானோ அன்றையில இருந்து இந்த பாதாள நாட்டிலே பன்னிரண்டு வருடமாக
ஆமாம்மா. ஆமா. வருடமாக
மழை பொழியே
பன்னிரண்டு வருடமாக
வருடமாக
மாறி மழை பொழியவில்லை.
இப்படியாகவே வல்லரக்கன் செங்கல் உடைத்த ஆட்சி பீடத்திலே அமர்ந்தான்.
ஆமாம்மா. அமர்ந்தான்.
அன்றையில இருந்து நாட்டில மழை என்பதே கிடையாதாம். அப்ப எப்பேற்பட்ட நல்லவனா இருப்பான்.
ஆஹா. அதானம்மா, எப்படிதான் இருந்தாலும் ஒரு மனிதன் நல்லாட்சி செய்து வந்தால் நாடு செழிக்கும்,
ஆ என்ன சொல்லு?
அதானே
ஆ
இல்லை என்றால் நாடு முழிக்கும்.
முழிக்கும்.
அதானே
ஆ
ஆமா ஆமா, அவனை எங்கேயும் விடக்கூடாதுல.
ஒரு நாடு செழிப்போங்கி நாடாக இருக்கிறது என்று சொன்னால் நாட்டை ஆண்டு வரக்கூடிய மன்னனும் அதுக்கு
ஆமாம்மா.
கேட்கல.
செழிப்போங்கி நல்ல முறையில் ஆட்சி செய்யணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்படி என்றால் அந்த நாடு ஒரு நல்ல செழிப்போங்கி நாடாக இருக்கும்.
நாங்க ரெடி ஆயிட்டு இருக்காரு. இரு, இப்பதான் உரியாட்டிட்டு இருக்கேன்.
அதானம்மா.
ஆமா ஆமா, தலையாட்டுவோம் பாரு.
பன்னிரண்டு வருடம் மழை இல்லாத காரணத்தினால் பசி பட்டினி நிலவுகின்றது.
தலையாட்டு தானே?
சரி.
நாட்டை ஆண்டு வரக்கூடிய வல்லரக்கன் தூதுவனிடத்துல சொல்லி
ஆ சொல்லி வச்சிருக்கேன்.
என்னம்மா?
ஆமா.
மக்களிடத்துல பகுதி பணம் கேட்டு வரும்படி சொல்கின்றார்.
சபா.
ஏலே அடிச்சு விடுவாங்க நீ.
பகுதி பணம் கேட்க அத்தனை பேர்கள் வருகின்றார்கள்.
ஆஹா.
இந்த வல்லரக்கனை எதிர்த்து அத்தனை பேர்களும் போராடுகின்றார்கள்.
யாருக்கு?
ஆமாம்மா.
பார்த்தான் வல்லரக்கன், இவர்களிடமிருந்து உயிர் தப்பிக்க வேண்டும் என்று சொன்னால் நமக்கு நிறைய வரங்கள் இருந்தால்தான் தப்பிக்க முடியும் என்று சொல்லி பகவானை நாடி தவம் இருக்கின்ற போது பரமக்கடவுளானவர் வரம் கொடுக்கின்றார்.
என்ன செய்கிறார் சொன்னால்? கண்டிப்பா கண்டிப்பா. ஆமா. எப்படி அம்மா கொடுக்கின்றார்?
ஆமா,
தூண்டு விரலை கொண்டு சிரசை மூன்று நேரம் சுற்றி உழுக்கழுத்தை நீட்டு நிலையானால் பகைவரந்து சிரமிருந்து கீழே விழ வேண்டும் என்று சொன்னால் தந்தன் என்று வரம்
சுற்றி. ஆமா. ஆஹா.
என்னல?
கொடுக்கின்றார்.
ஆமாம்மா.
வரம் வாங்கி வருகின்றான் வல்லரைக்கன்.
ஆ சொல்லு.
அப்படி
நாரதமா முனிவரானவர் கலகமூட்டி செல்கின்றார்.
நான் சொல்ல பாரு, இப்ப ஆடுவான் பாரு.
என்னம்மா சொல்கின்றார்?
சரி.
நாரதரின் வஞ்சக வார்த்தைகளை காதிலே கேட்டு வல்லரைக்கன் வரம் சோதிப்பதற்கு விரலை அசைத்துக் கொண்டு வருகின்றார்.
சரி. ஆமா.
பார்த்தார் அங்க இருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் அவ்வளோரும் அந்தந்த
என்னம்மா செய்கின்றார்கள்?
உட்காரல.
வாகனத்துல ஓடுகின்றார்கள்.
எங்கல எந்திரிக்க
சரி.
பார்த்தான் வல்லரக்கன்
விட்டுருந்தாங்களா?
ஆமா.
பரமனை எதிர்த்து விரலை அசைத்துக் கொண்டு வருகின்ற போது பரமக்கடவுள் வல்லரக்கனுக்கு பயந்தவர் போல் ஓடோடி வருகின்றார்.
சரி. ஆமாம்மா.
ஆவினங்கள் நிறை சேர்க்கக்கூடிய மாயவனாய் என் பெருமாளை தஞ்சம் வந்தார்.
சரி.
அத்தா மைத்துனா மாயவா மைத்துனா, நீங்கள் தான் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
மைத்துனா வந்தேன் மைத்துனா. அத்தான் உங்களுக்கு நான் என்ன உதவி செய்ய வேண்டும் ஐயா?
அதோ என்னை துரத்தி வரக்கூடிய வல்லரக்கனை வதைத்து வாருங்கள் ஐயா.
அத்தான் வல்லரக்கனை மாய்த்து வர வேண்டுமானால் நீங்கள் உடனடியாக என்னுடைய மாடுகளை நிறையாய்த்து வர வேண்டும் ஐயா.
ஆஹா அம்மா, அப்படி ஆகட்டும் என்று சொல்லி இவள் ஆவணங்கள் ரைசாய்த்து கொண்டிருக்க மோகினி பொன்மோள் வடிவெடுத்து என் பெருமாளானவரை விரலை அசைத்துக் கொண்டு வருகின்றார்.
ஆமா. சரி. ஆமாம்மா. சரி. ஆஹா.
பார்த்தார் வென்றோம் கொண்ட என் பெருமாளானவர் வல்லரக்கனிடம் கேட்கின்றார், அடே வல்லரக்கன், இதே சமயம் நீங்கள் பிறகால் வர வேண்டும் என்று சொன்னால் நான் கேட்கின்ற பிரகாரம் சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும்.
சரி. என்ன சொன்னால் என்ன சத்தியம் செய்து தர வேண்டும் அம்மா?
மூன்று விரலை கொண்டு உன்னுடைய சிரசை மூன்று நேரம் சுற்றி உள்கணத்துக்களை நீட்டினேனால் அந்த நிமிஷமே நான் உனக்கு மனைவி, நீ எனக்கு புருஷன்.
சுற்றி. ஆமா. அப்படி ஆகட்டும் என்று.
இதோ வார் என்று சொல்லி பலகையிலே வாராரே.
ஆமாம்மா. ஏ பலகையிலே
சத்தியம்தான்
சத்தியம்தான்.
ஒரு அந்த வல்லரக்கே
ஒரு விரலை அந்த வல்லரக்கனே ஓடிடவே.
உள்கணத்தில் பரமனோடே அருளாலே
அருளாலே
பாவியோ அறுபடுவா
பரமனுடைய அருளாலே பாவி நீரோ அறுபடுவ.
அருளாலே பதினாறே வயதுடைய
பதினாறு
போலகே வடிவெடுத்தா
வடிவெடுத்தா
ஜோதியாக
ஜோதியாக துறந்து வரா
ஆதிகாரே கண்டனவர் ஆயிழையை தான் பார்த்தார். கண்டனவர் அதிகையுடே திருக்கையிலே உமையவளோ ஏதுவரா மாறில்லோர் வனதோரே பாலகனே வடை மன்னா அரிகையாய்
காரில் விழும் பழமோலே
அழகனோ தான் பிறந்தான்.
யாரியே காவலிலே அச்சங்கோயிலே சோலையிலே சிவனாரோ கலந்ததினா சிறப்புடனே தான் பிறந்தார். ஆரிய காவலில் அச்சன்கோவில் சோலையிலே ஆரியம் சிவனும் கலந்தனால் பெரும்புரை ஐயனார் வந்தே பிறந்தார்.
அம்மா
ஐயன் வந்து பிறந்த போது
ஐயன் வந்து ஐயா
அரவையர்கள்
யாரமையா
வேம்புடைய ஐயனாரோ
ஐயனாரே
தான் பிறந்தார். வாணிவேலோ மலம் போலே வேம்புடைய ஐயன் பிறந்தார். ஆரியும் சிவனும் கலந்தனர் பெரும் வேம்புடையார் சாஸ்தா வந்தே பிறந்தார். பச்சை வேணோ பச்சையமோ.